Sinnappedi சொந்தங்கள் எல்லாருக்குமே வணக்கம். தொடர்ந்து நீங்க தர சப்போர்ட்ல தான் நாங்கள் ஒவ்வொரு வீடியோவும் ஒவ்வொரு ஐடியா பண்ணி கொண்டிருக்கிறோம். இந்தபடியா நீங்க தொடர்ந்து எங்களுக்கு சப்போர்ட் தாங்கோ. இன்னும் நிறைய நிறைய புது விஷயங்கள், புது தகவல்களோட நாங்கள் வந்து தயாரா இருக்கிறோம். ரைட், இந்த வாரம் ஒரு முக்கியமான வாரமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது ஜூன் 2 முதல் ஜூன் 7 வரை வந்து வரி செலுத்தும் வாரமாக வந்து பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதே நேரம் ஜனாதிபதி அவர்களும் இதை பற்றி நிறைய விஷயங்கள் இன்றைய தினத்துல கதைச்சிருக்கிறார். அது என்னன்றதை நாங்க பார்ப்போம். ஜனாதிபதி சொல்லி இருக்கிறார் என்னன்னா, இந்த வாரம் வந்து வரி செலுத்தும் வாரம், இது மட்டும் வரி செலுத்தும் வாரமாக கருதக்கூடாது, இது வந்து ஒரு ஆரம்பமாக இருக்க வேண்டும். வரிகளை செலுத்துவதற்கான இல்லாட்டி அதை பற்றி நினைவூட்டுவதற்கான ஒரு வாரமாக இந்த வாரம் இருக்க வேண்டும் என்று குறிப்பிட்டிருக்கிறார். அதே நேரம் இந்த வரி செலுத்தாத அரச அதிகாரிகள் இல்லாட்டி அரசியல்வாதிகள் என்று நிறைய பேர் இருக்கிறதாகவும் யாருக்குமே எந்த பாரபட்சமும் காட்டப்படாம சட்ட நடவடிக்கை வந்து எடுக்கப்படும் என்ற விஷயத்தையும் சொல்லியிருக்கிறார். அதாவது வந்து சட்டம் எல்லாருக்கும் சமன், இந்த சட்ட நடவடிக்கை எல்லாருக்குமே எந்த பாரபட்சமும் பார்க்காம எடுக்கப்படும் என்றதை சொல்லியிருக்கிறார். அதே நேரத்துல கடந்த காலத்துல நடைபெற்ற விஷயங்களையும் வந்து குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறார். அதாவது வந்து நிறைய விஷயங்களை நீங்கள் பார்த்திருப்பீங்க, இப்படியான நடவடிக்கை நடக்குதுன்றதை வந்து குறிப்பிட்டு இந்த விஷயத்தை சொல்லியிருக்கிறார். நாங்கள் ஒரு தரவு வந்து குறிப்பிடப்பட்டிருந்தது. இந்த தரவை வந்து பார்த்தோம்னா எங்களுக்கே பெரிய ஷாக்கிங்கா இருக்கும். என்னன்னா இப்படி எல்லாம் நடக்குதான்றது. என்னன்னா பதிவு செய்த நிறுவனங்கள்ல வந்து 43 வீதமான நிறுவனங்கள் மட்டும்தான் இந்த வரியை செலுத்தி இருக்கிறதாக வந்து குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதாவது இந்த 67% நிறுவனங்கள் வந்து வரியை செலுத்தவில்லை என்று சொல்லப்படுது. அதே நேரம் தனிநபர்களை பார்த்தா 23 வீதமான தனிநபர்கள் தான் அவர்களுக்கு உரிய வரியை வந்து கட்டியிருக்கிறார்கள் அல்லது உரிய ஆவணங்களை வந்து சமர்ப்பிச்சிருக்கிறார்கள் என்று சொல்லப்படுது. அப்ப எப்படி பார்த்தோம்னா நிறைய காலமா வந்து 50% வரிகள் கூட அறவிடப்படாமல் இருக்குது என்று சொல்லப்படுது. அதே நேரத்துல இன்னொரு விஷயத்தை வந்து ஜனாதிபதி குறிப்பிட்டிருக்கார். தான் ஒரு ஜனாதிபதியாக மக்கள் செலுத்தும் வரி வந்து எந்த விதமான ஒரு பிழையான விஷயங்களுக்கோ இல்லாட்டி ஊழலுக்கான இடங்களோ கொடுக்கப்படாமல் அந்த வரிகள் அனைத்துமே சரியான முறையில வந்து நாட்டுக்காக பயன்படுத்தப்படும், நாட்டு மக்களுக்காக பயன்படுத்தப்படும் என்ற நம்பிக்கையை வந்து தெரிவிச்சிருக்கிறார். நம்பிக்கையை வந்து தெரிவிச்சிருக்கிற அதே நேரம் ஊழல்களுக்கு எதிராக இனிவரும் காலங்களில் மிக கடுமையான தண்டனைகள், மிக கடுமையான சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்றதையும் சொல்லி இருக்கிறார். அதே நேரம் இந்த வரிகள் வந்து தொடர்ச்சியா சரியான முறையில வந்து இந்த செலுத்தப்படுற பட்சத்துல வந்து இந்த IMF இந்த கடனை வந்து நாங்கள் மீண்டும் இன்னொரு முறை பிற வேண்டிய தேவை வராது என்ற மாதிரி ஒரு கருத்தை தெரிவிச்சிருக்கிறார். அதாவது வந்து இதுதான் கடைசி முறையாக இருக்கும் இந்த IMF கிட்ட வந்து கடன் வாங்கினதாகவும், இந்த வரிகள் வந்து சரியாக கொடுக்கப்பட்டால் இந்த IMF கடனை வந்து வேண்ட வேண்டிய அவசியம் இனி வராது என்றதை வந்து குறிப்பிட்டிருக்கு. அதோட வந்து இந்த டிஜிட்டல் பொருளாதாரம் பற்றியும் சில விஷயங்களை குறிப்பிட்டிருக்கு. அதாவது வந்து எல்லா விஷயத்தையும் டிஜிட்டல் மயமாக்கணும் என்ற மாதிரி துணைப்பொருளை வந்து நிறைய விஷயங்கள் கதைக்கப்பட்டிருக்கிறது. அதை பற்றி நாங்கள் தொடர்ச்சியா பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
ஹசிஹாப் என்கின்ற செயலி இப்பொழுது அறிமுகப்படுத்தி வைக்கப்பட்டது. இதனூடாக இறக்குமதியாளர்கள் இதுவரையிலும் தங்கள் பொருட்களை ஏற்றுமதிக்காக சுங்க அறிவிப்புகளை பெறுவதற்காக தொடர்புடைய கப்பல்கள் இலங்கை துறைமுகத்தை வரும் வரை காத்திருக்க வேண்டியதாக இருந்தது. ஆனால் இந்த ஹசிஹாப் என்கின்ற இந்த செயலியின் ஊடாக இன்றிலிருந்து தொடர்பட்ட இறக்குமதிக்காக இந்த ஏற்றுமதியாளர்கள், அதே போல இறக்குமதி செய்கின்ற இந்த விற்பனை முனைவர்கள் சுங்க அறிவிப்புகளை பெறுவது இலங்கை துறைமுகத்துக்கு கப்பல்கள் வருவதற்கு முன்பதாகவே பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கின்றது. ஆகவே அதற்கான சிறந்த தருணம் இப்போது உதயமாக இருக்கின்றது. அத்தோடு நாங்கள் பார்க்கின்ற பொழுது மது வரி திணைக்களத்தினூடாக மற்றும் ஒரு விடயம் மேற்கொள்ளப்பட்டது. இதனூடாக இந்த போத்தல்களில் இருக்கப்பட்டிருக்கின்ற ஸ்டிக்கர் அல்லது டிஜிட்டல் குறியீட்டை கை தொலைபேசியினூடாக நாங்கள் பார்ப்பதனூடாக இந்த வரித்தொகை செலுத்தப்பட்ட உற்பத்தி பொருளா என்பதை அடையாளம் காண்பதோடு மது உற்பத்தி நிறுவனம், மது வகை, மதுவின் சதவீதம் என்பவற்றையும் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றதாகவே இத்தகைய இரண்டு முக்கியமான விடயங்கள் இப்பொழுது இடம்பெற்றன. அடுத்ததாக இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசின் கௌரவ ஜனாதிபதி அவர்களுடைய தலைமை உரை இப்போது இடம்பெறும்.
සහභාගී වෙලා ඉන්න අපේ අමාත්‍යවරුන්, ජනාධිපති ලේකම්තුමා, මුදල් අමාත්‍යාංශ ලේකම්තුමා, අපේ මහ බැංකුව අධිපතිතුමා සහ ආයතන ප්‍රධානීන් සහභාගී වෙලා ඉන්න ඔබ සියලු දෙනාම සහෝදරත්වයෙන් පිළිගන්නවා. මම හිතන්නේ ආකල්පය මොකක්ද? එක පැත්තකින් තියෙනවා බදු නාස්ති වෙනවා කියන සාකච්ඡාවක් තිබෙනවා. අනිත් පැත්තෙන් තියෙනවා බදු මග හරිනවා කියලා සාකච්ඡාවක් තිබෙනවා. එහෙමත් තියෙනවා. අනිත් පැත්තෙන් තියෙනවා බදු ගෙවීම විශාල ව්‍යාකූලත්වයක් පිළිබඳ සාකච්ඡාවකුත් තිබෙනවා. මේක හරි කරදරකාරී ක්‍රියාදාමයක් වගේ සාකච්ඡාවකුත් තිබෙනවා. ඒ වගේම බදු මගහැරීම සඳහා වූ ඒජන්සිස් ආයතනත් ගොඩනැගිලා තිබෙනවා. ඒ සඳහා උපදෙස් දෙන්න කොහොමද බදු වලින් මග අරින්නේ, කොහොමද රින්ගන්නේ වගේ උපදෙස් දෙන්න ආයතනයන් තිබෙනවා. මේ සියල්ල ඇති වී තිබෙන්නේ අපේ රටේ මේ බදු එකතු කර ගැනීම සඳහා තියෙන පරිපාලන යාන්ත්‍රණයක් සහ බදු වලට සිදු වූ විනාශයන් පිළිබඳ තියෙන සමාජ අවබෝධයත් සැලකිය යුතු ප්‍රමාණයකින් මේ තත්ත්වය ඇතිවීම සඳහා බලපෑම් කරලා තිබෙනවා කියලා අපි හිතනවා. ඒ නිසා අපේ අපේක්ෂාවක් වුණා මේ සියලු ක්ෂේත්‍රවලට බදු ගෙවන්නන්, ඒ සඳහා තිබෙන යාන්ත්‍රණය, ඒ සඳහා පොදු ජනයාගේ ඒ පිළිබඳ දෙන ආකල්පයන් පිළිබඳ යම් පුළුල් සාකච්ඡාවක් කළ යුතුයි කියලා. හේතුව සිද්ධ වෙන්නේ අපිට තියෙන සමහර දත්ත දෙස බලපුවාම සුබදායී තත්ත්වයක් නෙවෙයි. ඔබට කිව්වොත් අපේ කොමසාරිස්තුමිය ඉන්නවා, එතුමි දන්නවා. ඒක පුළුමනින්ම මටත් අපේ අමාත්‍ය මණ්ඩලයටත් අපේ දේශපාලන අධිකාරියට පැවරලා තිබෙනවා. මම ඔබට එක සහතිකයක් දෙන්නම්. ඔබ ගෙවන කිසිදු බදු මුදලක රුපියලක්වත් දේශපාලන අධිකාරිය වංචා කරන්නේ නැහැ, නාස්ති කරන්නේ නැහැ කියන සහතිකය දෙන්නම්. ජනාධිපතිවරයා ලෙස මට මේ රටේ මහජනයාගේ බදු මුදල් වලින් අනපනත් වලින් යම් වරප්‍රසාද ලබා දී තිබෙනවා. ගැසට් නිවේදන වලින් යම් වරප්‍රසාද ලබා දී තිබෙනවා. අමාත්‍ය මණ්ඩල තීරණය විසින් විශාල වරප්‍රසාද ලබා දී තිබෙනවා. හැබැයි අපේ වරප්‍රසාද විශාල ප්‍රමාණයක් අත්හැරලා තියෙනවා. මම දන්නවා අපි එතුමා කිව් පරිදිම අපි මෑත ඉතිහාසයේ සහ ලෝක ඉතිහාසයේ ඉතාමත් බදු අඩු ආදායම් සහිත රාජ්‍ය බවට පත් වුණා. ඒ නැවත යම් සාධාරණ බද්දකට අපේ රට පරිවර්තනය කිරීම සඳහා වූ වෙහෙසක් ආයතනික ප්‍රතිසංස්කරණයන්, නීතිමය ප්‍රතිසංස්කරණ විශාල ප්‍රමාණයක් අපේ මුදල් අමාත්‍යාංශ ලේකම්තුමා ඉටු කරා මහින්ද සිරිවර්ධන මැතිතුමා. එතුමා ගැන කියන්න ඕන විශේෂයෙන් මේ කාර්යයේදී මම හිතන්නේ මේ මාසයේ අග එතුමා අපේ මුදල් අමාත්‍යාංශ ලේකම් ධුරයෙන් විශ්‍රාම යනවා. එතුමා ආසියානු සංවර්ධන බැංකුවේ විකල්ප විධායක අධ්‍යක්ෂකවරයෙක් හැටියට ශ්‍රී ලංකාව ඇතුළු රටවල් 8ක් නියෝජනය කරමින්, රටවල් 7ක් නියෝජනය කරමින් ආසියානු සංවර්ධන බැංකුවේ විකල්ප විධායක අධ්‍යක්ෂ ධුරයක් දැරීම සඳහා එතුමා මේ මාසයේ අග යනවා. ඉතින් මම මේ අවස්ථාව මම එතුමාට උපයෝගී කරගන්න විශේෂයෙන්ම ස්තුතිවන්ත වෙන්න. මේ බදු ප්‍රතිසංස්කරණය සිදු කිරීමේදී එතුමා විසින් කළ කාර්යභාරය අපි අගයන්න ඕනකම තිබෙනවා.